Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி கிராமத்து கூட்டாஞ்சோறு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தேவையான காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா சீனரிக்காய், அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் முருங்கைக்காய், கேரட்டு, வாழைக்காய் எடுத்திருக்கேன். சிறுகிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் அரிசியில் இன்றைக்கி செய்ய போகிறோம். ரெண்டு கப் அரிசியை கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு. இதையும் கழுவிட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் இந்த மாதிரி மலர்ந்து இருக்கணுங்க, குழைய வேகக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணணும். ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி எடுத்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். காயெல்லாம் கட் பண்ணிக்கலாம். முதல்ல கூட்டாஞ்சோறுக்கு போட வேண்டிய மசாலாவை அரைச்சிருவோம். அதுக்கு ரெண்டு துண்டு தேங்காவை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஆறு பல் பூண்டு, ஒரு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகா வத்தல் நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த ஆறு வத்தல் வச்சு அரைச்சி சேர்த்துக்கலாம். காரம் காணாட்டி தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், கிழங்கு வகையெல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சீனரிக்காய், கொத்தவரக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, சீனரிக்காவையும் சின்ன வெங்காயத்தையும் லேசாக எண்ணெயில் வதக்கிட்டு தான் சேர்த்துக்கணும். மாங்காவையும் முதல்ல சேர்க்கக்கூடாது. இன்றைக்கி நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஆறு கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். காய்கறிக்கு ஒரு கப்பு, அது போக நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கணும், நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கணும். மொத்தத்தில் ஒரு எட்டு கப் அளவுக்கு இந்த தண்ணி ரெடி இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கூட்டாஞ்சோறு வந்து நல்ல காய்கறியோடு சேர்ந்து கொலைய கொலைய இருந்தால் தான் உங்களுக்கு ருசியாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். புளி தண்ணி சேர்த்தாச்சு. நம்ம அரைச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். இதை கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு, காரம், புளிப்பு மூணுமே தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் கூட்டாஞ்சோறு மனமும் சுவையுமாக இருக்கும். ஏன்னா நம்ம கூட்டாஞ்சோறை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய காய் சேர்க்கோம், பருப்பு சேர்க்கோம். அதனால காயெல்லாம் சேர்த்து வேகையில் அந்த உப்பு காரம்லாம் குறைஞ்சி போயிடும். முதலே நல்ல உப்பு காரம் புளிப்பு சேர்த்துக்கோங்க. சீனரிக்காவையும் சின்ன வெங்காயத்தையும் லேசாக வதக்கி சேர்த்துக்கலாம். ரொம்ப வேகிற அளவுக்குலாம் வதக்க வேண்டாங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டால் போதும். இந்த ஒரு நிமிஷம் வதக்கினதே போதும். இதை சேர்த்துடலாம். இப்போ காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கூட்டாஞ்சோறுக்கு பொதுவாக நீர்க்காயெல்லாம் சேர்க்கக்கூடாது. நீர்க்காய்னா சொரக்காய், வெள்ளரிக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் சேர்க்கல அது கொஞ்சம் தண்ணி விடும் பார்த்தீங்களா. அதனால் கூட்டாஞ்சோறே கொஞ்சம் இளைச்ச மாதிரி இருக்கும். அந்த உப்பு புளிப்பெல்லாம் குறைஞ்சி போயிடும். சாப்பாடு சாப்பிடையில கொஞ்சம் ஒரு மாதிரி இளைச்ச டேஸ்ட் வரும். நாட்டுக்காய் சேர்த்திங்க, சிறுகிழங்கு இந்த மாதிரி காயெல்லாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். முதல்ல நம்ம அரிசி சேர்க்கக்கூடாது. காய் சேர்த்து ரெண்டு கொதி வரணும்.
இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை அல்லது அரைக்கீரை கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மொச்சை சேர்த்துக்கலாம். அதாவது ஃப்ரெஷ்ஷான மொச்சை, நம்ம காஞ்ச மொச்சை இல்லை, ஃப்ரெஷ்ஷான மொச்சை அல்லது துவரன் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிச்சாக்க கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. திரும்பவும் இதே மாதிரி கொதிச்சு வரணும். இப்படி வர்றது தான் நம்ம ரெண்டு கொதி வந்துட்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ரெண்டு தடவை நல்லா கொதிச்ச பிறகு நம்ம அரிசியை கழுவி சேர்த்துக்கலாம். முதல்லயே அரிசி சேர்த்துட்டா காய் பக்குவமாக வேகாது. அரிசி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விடுவோம். அரிசி இந்த அளவுக்கு முக்கால் பதம் வெந்து வந்திருக்கு அரிசி. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பருப்பு சேர்த்துக்கணும். இதோட ரொம்ப கட்டி ஆகிட்டா பருப்பு உங்களுக்கு சேராது. முக்கால் பதம் அரிசி வெந்தாக்கில் பருப்பு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவும் சேர்த்துக்கலாம். மாங்காவோட புளிப்பு உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல சேர்க்குற புளித்தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு உப்பு காரம் பிடிக்காது. எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் தேவைப்பட்டது, உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வெந்து வந்துட்டு காயுமே நல்லா பக்குவமாக வெந்திருக்கு. கொஞ்சமாக தண்ணி நிற்கி, இதுதான் பதம். ரொம்ப கட்டியாக்கிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, உளுந்த பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதோட வெங்காய வடகம் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க வெங்காய வடகம் சேர்த்துக்கிட்டா. நான் இன்றைக்கி வந்து தாளிப்பு வடகம் சேர்க்க போகிறேன். ஆல்ரெடி நம்ம இதோட ரெசிபி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம், அதோட லிங்கை நான் கொடுக்குறேன். தாளிப்பு வடகம் அப்படிங்கிறதுனால ஒரு வடகத்தில் கால்வாசி தான் சேர்த்துக்கிறேன். இதுவே வெங்காய வடகமாக இருந்தது, தனி வெங்காய வடகமாக இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு வடகம் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து தண்ணி இருக்கையிலேயே தாளிப்பு கொடுத்துடணும். அப்போ தான் நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகும். பதம் பாருங்கள், நல்ல கொலைய கொலைய இருக்குது. இந்த பதத்தில் அணைச்சிடணும். ரொம்ப தண்ணி இஞ்சி கட்டியாகக்கூடாது. ஏன்னா கூட்டாஞ்சோறை பொறுத்த வரைக்கும் ஆற ஆற உங்களுக்கு கட்டியாயிட்டே போகும். அப்போ அந்த பதம் வந்து உங்களுக்கு மாறிடும். இந்த பதத்தில் அணைச்சி அப்படியே மூடி வச்சுடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.